சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ முழுமையாக செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன் அப்பா சொல்ல வந்திருக்கின்ற வார்த்தைகளிலும் ஒரு அர்த்தம் உண்டு. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீமைக்கு முடிவு கட்ட உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன். உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறது என்றால் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு விஷயத்தை அளிக்கக்கூடிய ஒரு மனிதரை உன் வீட்டிற்குள் நீ அழைத்து கொண்டு வந்துவிட்டால் அது போதும். நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை. உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதனை இந்த அப்பா தெரிந்து கொண்டதனால்தான் இதனை உனக்கு சொல்கின்றேன். நான் சொல்வது போல இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்று விரும்புவாயானால் முதலில் இவர் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால் போதும். இவரை அழைத்து கொண்டு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. ஆனால் அது உனக்கு கடினமான காரியம் அல்ல. நீ மனதார இப்படி நடக்க வேண்டும், இவர் வந்துவிட்டால் நல்லது என்று சாயப்பா சொல்லி இருக்கின்றார். அப்படியானால் அவரை நாம் எங்கு தேடுவது என்று நினைத்தால் போதும். மறுநாள் உன் வீட்டு வாசலில் அவர் வந்து நிற்பார். நான் சொல்லக்கூடிய இந்த மனிதர் உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டால், உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைத்துவிட்டால் உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் அழிந்துவிடும். ஒவ்வொரு நாளும் நீ எண்ணி எண்ணி கலங்கிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இல்லாமல் போகும். இனி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்தாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். ஏதுவென்றாலும் சாயப்பா சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை கிடையாது. என்ன நடந்தாலும் சாயப்பா சொன்ன பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது. அப்பா உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு சொல்கின்ற நேரத்தில் உன் முன்னால் நிற்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிலை தடுமாறாதே. மனதளவில் எப்பொழுதும் தடுமாறி விடாதே. உனக்கு கிடைப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும் நேரம் இனி இந்த வாழ்க்கை நான் சொல்லக்கூடிய விஷயத்தினால் ஒட்டுமொத்தமாக அத்தனை விஷயங்களையும் தலைகீழாக புரட்டி போட்டு கொடுக்கும் அந்த நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா எடுத்துச் சொல்லும் எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. எத்தனையோ விஷயங்களும் கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை போட்டி புரட்டி எடுத்ததும் நீ இதையெல்லாம் கடந்து வரப்பட்ட பாடுகளும் போதும் அல்லவா? எதற்கெடுத்தாலும் வேதனைப்பட்டு கொண்டே இருந்தோமானால் நமக்கு எந்த நல்லதும் நடந்து விடாது. எதற்கெடுத்தாலும் நாம் கவலைகளை மட்டுமே தூக்கி சுமந்து கொண்டிருந்தோமானால் எந்த விஷயங்களினாலும் நமக்கு நன்மைகள் நடக்காது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களினால் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் என் குழந்தை இதையெல்லாம் எண்ணி நீ கலங்கி விடாதே. உன்னை சுற்றி வருவது இந்த வாழ்க்கையில் இனி என்னவாகும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருவது இனி எந்த நிலைக்கு ஆளாகும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
உன் நிலை கடந்த இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் அல்லவா? இனி எதற்கும் என் குழந்தை நீ வேதனைப்படக்கூடாது. எதற்கெடுத்தாலும் என் குழந்தை கலங்கிவிடக்கூடாது. சாயப்பா சொன்ன சொல் உன் வாழ்க்கையில் ஒரு திசை திருப்பத்தை உருவாக்கி கொடுத்துவிடும். அது மட்டுமல்லாமல் நீ நினைத்த வெற்றியையும், அதாவது நீ நினைத்த வெற்றியையும் உனக்கு கொடுத்துவிடும். அப்பா என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு தெளிவுபடுத்த நேரம் வந்துவிட்டது. நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றிலும் உனக்கு பேரதிசயத்தை நான் நடத்த வேண்டும். சாயப்பாவிற்கு இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கவலை? சாயப்பா சொன்ன வார்த்தைக்கு பிறகாவது நம்பிக்கை வந்ததா? நம் பிரச்சனைகள் என்றாவது ஒரு நாள் தீரும் என்ற நம்பிக்கை எப்பொழுதுமே முடியாது. எப்பொழுதுமே கஷ்டங்கள் நம் வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற உன்னை முதலில் இந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாகவே இருக்கின்றது. முதலில் இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று என் குழந்தை நீ நிறைவாக புரிந்து கொள்ள வேண்டும். கலங்கி நிற்கும் நேரங்களில் வாழ்க்கையில் பதற்றத்தை எல்லாம் நீ என்னவென்று காண நினைக்காதே. இந்த பதற்றங்கள் எல்லாம் உனக்குள் இருந்து மீண்டும் வந்த அடுத்தடுத்த நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். சாயப்பாவின் முன் நிற்கும் இந்த நேரம் முதலில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை தெரிந்து நான் சொல்கின்ற இவர் மட்டும் உன்னுடைய வீட்டிற்குள் காலடி எடுத்து வைத்துவிட்டால் அது போதும். வேறு எதுவும் என் குழந்தையின் வாழ்க்கையில் வேதனைகளை தந்துவிடாது என்பதனை தெரிந்து கொள்வாய். வேறு எந்த விஷயங்களும் உன்னை துன்பப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அதாவது சாயப்பா எல்லா நிலையிலும் நமக்கென்று என்ன சொல்லிக் கொடுக்கின்றோமோ அதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, யார் உன் இல்லத்திற்குள் வர வேண்டும் தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உண்மையான இறைபக்தி கொண்ட ஒருவர் தெய்வத்திற்கு மாலை அணிந்திருக்கின்ற நேரம் அல்லது ஒரு சிவனடியார் அல்லது ஒரு தீவிர முருக பக்தர் மனதில் எந்த கள்ள கபடமும் கிடையாது. எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதையே நினைக்கக்கூடியவன், தனக்கு கிடைப்பதை கூட மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு செல்லக்கூடியவர், என்ன நடந்தாலும் அதில் நடுநிலைமையோடு பேசக்கூடிய ஒருவன், தெய்வத்தை தன்னுள் அடக்கிய ஒருவரால் மட்டுமே இது போன்று நடந்து கொள்ள முடியும். நான் உடத்தில் தெய்வம் வருகிறது என்று சொல்கிறேன், அதை உன்னால் உணர முடியவில்லை. உன் வீட்டிற்குள் தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது, உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் சொல்கின்றேன். அதன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய நம்பிக்கை எங்கிருந்து வெளிப்படும் தெரியுமா? உன்னுடைய நம்பிக்கை எந்த இடத்திலிருந்து உனக்கு தெரிய வரும் தெரியுமா? நான் ஒரு மனிதனை உள்ளே அனுப்பினால், தெய்வத்தின் உருவமாக ஒருவரை உள்ளே அனுப்பினால் அப்பொழுது உனக்கு புரியும். சரி, இவர் உள்ளே வந்துவிட்டால் மட்டும் எல்லாம் சரியாகி விடுமா? சாதாரணமாக வரமாட்டார். பசி என்ற உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைப்பார்.
இது போன்ற ஒருவரை உன்னுடைய இல்லத்திற்குள் நீ வரவழைத்து அவரிடத்தில் ஆசைகளை பெற்றுக்கொள். அதன் பிறகு அவருக்கு வயிறார உணவு கொடு. சாயப்பா எதற்காக இத்தனை ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் தெரியுமா? நிறைய குழந்தைகள் இது போன்று ஏமாந்து போய் விடுகிறார்கள். நான் தெய்வ பக்தர் அல்லது இறைவனாகவே வந்திருக்கின்றேன். உங்கள் இல்லத்திற்குள் வர வேண்டும். உங்கள் இல்லத்திற்குள் இருக்கின்ற தீய சக்தியை விரட்ட வேண்டும். அங்கு அது இருக்கிறது, இங்கு இது இருக்கிறது என்று சொல்லி உன்னை பயமுறுத்தி உள்ளே வருவதோடு மட்டுமல்லாமல் அங்கு இருக்கின்ற பணம், நகைகளை எல்லாம் திருடிவிட்டு சென்று விடுவார். என் அன்பு குழந்தையே, இது பிழைப்பு என்று ஒரு சிலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஏமாந்துவிடக்கூடாது. உனக்கு நன்கு தெரிந்த ஒருவர் அவரை பற்றிய குணாதிசயங்களை உனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அவர் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவராக இருக்க வேண்டும். உன் ஊரில் உள்ளவரோ பக்கத்து ஊரில் உள்ளவரோ அல்லது கோவிலில் நீ பார்க்கின்றவரும் உனக்கு நன்றாக தெரிந்த ஒரு மனிதன். அவராக இருந்தால் மட்டும்தான் இதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து இறை நம்பிக்கையோடு இறை பக்தியோடு நீ இருக்கும் நேரம் இத்தனை தூய்மையான உள்ளம் கொண்ட ஒருவர் தெய்வத்தை தாங்கி உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்து விட்டால் போதும். உன் இல்லத்திற்குள் எல்லாம் சரியாக நடக்கும். அங்கிருந்த தீமைகள் எல்லாமே ஓட்டம் எடுக்கும். இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இப்பொழுது நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் குலசை முத்தாரம்மன் கோயில் திருவிழா தொடங்கப் போகின்ற நேரம். சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகின்ற நேரத்தில் அங்கு பூஜைகள் எல்லாம் நடக்கும் அல்லவா? என் குழந்தையை வேஷம் போட்டு அங்கு முத்தாரம்மனை குளிர்விக்க பக்தர்கள் எல்லாம் செல்வார்கள். அதற்கு மிக முக்கியமான ஒருவர் மாலை அணிவித்து பூஜைகளை எல்லாம் செய்து காளி வேடம் அணிந்து மற்ற பக்தர்களை எல்லாம் வழி நடத்துவார்கள். அப்படி செய்யும் பொழுது அவரை பெரியவர் என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த இடத்தை தாண்டி வெளியில் சென்று அவர்கள் செய்கின்ற வேலைகளை ஒவ்வொன்றும் கையில் எடுக்க ஆகாத செயல்களாக இருக்கும். அதனால் எதையும் நம்பிவிடக்கூடாது. எல்லோரை பற்றியும் நன்றாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இவர்கள் பெரியவர்கள், இவர்கள் தெய்வம் என்று நீயாக சொல்லிவிட முடியாது. தெய்வமே உனக்கு உணர்த்தும். அவர்களை கண்டால் உனக்கு ஒரு தெய்வ உணர்வை கொடுக்கும். அவர்கள் அருகில் சென்று பேசினாலே அவர்களோடு பேசுகின்ற அந்த 5 நிமிடத்திலேயே உன்னுடைய மனதிற்குள் தெளிவு கிடைக்குமே தவிர ஒரு பொழுதும் குழப்பங்கள் கிடைக்காது. தீய வார்த்தைகளை எந்த நிலையிலும் பேசிவிட மாட்டார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் தீய விஷயங்களை இவர்கள் ஒருபொழுதும் பேசிவிட மாட்டார்கள். அதனால் எந்த கஷ்டத்திலும் எந்த தேவையிலும் தெய்வத்தை நீ மனதார நினைக்கும் பொழுது அவர்கள் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை அவர்கள் கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துவது, உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு கொடுப்பது, இவை அத்தனையிலும் இந்த அப்பா சொல்வதை உணர்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள தெரியும். தெய்வத்தை நல்லபடியாக உள்ளே வரவழைக்க தெரியும். என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை நிலைத்து வைக்க தெரியும். தனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்குள் இந்த வாழ்க்கை சரியாக புரிய வைக்க முடியும். வாழ்க்கை நிலைநிறுத்தி வைத்து இவர்கள் பெருமகிழ்ச்சியோடு வாழ்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. இனி என்னாலும் உனக்கு நம்பிக்கையும் நன்மைகளும் கிடைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிறைவாக தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா சொல்லி இருக்கின்ற இந்த நேரம், இந்த அப்பா உன்னை தொடர்கின்ற நேரம், உன்னோடு என்றும் நான் இருக்கும் இந்த காலங்களை எல்லாம் நீ தொலைத்து விடாதே. அப்பாவின் அன்பு உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நல்லபடியாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை உணர்ந்து சாயப்பா சொல்வது போல பசி என்று வருகின்ற ஒருவர், தெய்வத்தை தன்னுள் தாங்கிய ஒருவர் உன் இல்லத்திற்குள் வரும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு சரியான மரியாதையை நீ கொடுத்து விட்டால் போதும். அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் நீ சரியான புரிதலை கொடுத்து விட்டால் போதும். எல்லாமுமே உனக்கு நல்லபடியாக நடந்து உன்னை நல்வழிப்படுத்தும். சாயப்பா சொன்ன வார்த்தைகள் சாய்பாபாவின் குழந்தைகளுக்கு மட்டுமே புரியும். எந்த அளவிற்கு தன் குழந்தைகளின் வாழ்க்கையில் அக்கறை கொண்டவன் என்பது தன்னுடைய குழந்தைகளுக்கு மட்டுமே புரியும். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ நிலை குலைந்து விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ தெளிவுபடுத்தி கொண்டாலும் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்தி கொண்டால் அது போதும். என்றுமே இந்த அப்பாவின் ஆசைகள் உனக்கு நிறைவாக கிடைக்கும். எந்த நேரத்திலும் இந்த அப்பாவின் ஆசைகள் உனக்கு நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.